Hello friends, welcome to my channel Veetu Samayal. இன்றைக்கி நம்ம புதினா துவையல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த துவையல் செய்யறதுக்கு தேவையான பொருள், நம்ம புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே ஃபஸ்ட்டு ஆஞ்சி எடுத்து வச்சிடணும். அடுத்தது ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு கப்பு காஞ்ச மிளகாய், நெல்லிக்காய் அளவில் புளி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இந்த துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் நல்லா சூடானதும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டோடனே நம்ம காஞ்ச மிளகாய் எல்லாமே வறுத்துக்கிறோங்க. இந்த காஞ்ச மிளகாய் வறுக்கும் போது கலர் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் நல்லா வறுபட்டுடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கோம். உளுத்தம்பருப்புமே பார்த்தீங்கன்னா நல்லா வறுக்கணும். அதுவுமே கோல்டன் ப்ரௌனில் இந்த மாதிரி மாறிடும். இப்போ இதையுமே நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம ஆஞ்சி வச்சிருக்க புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துக்கலாம். இது வந்து பார்க்க தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வதங்கிடுச்சுன்னா உங்களுக்கு குவான்டிட்டி குறைவாகும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி குவான்டிட்டி குறைவானாதான் நமக்கு வந்து புதினா நல்லா வதங்கியிருக்குன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கியாச்சு. இதையும் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வறுத்திருக்க காஞ்ச மிளகாய், உளுத்தம்பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம புளியை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கி வச்சிருக்க புதினாவையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் நல்லா அரைப்பட்டுடுச்சு இது. இந்த ஸ்டேஜில் நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். தாளிக்கிறது உங்களுக்கு ஆப்ஷனல் தான். அவ்வளோதான். இது செய்யறதுக்கு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் தாங்க ஆகும். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.